இது வந்து பாத்தீங்கன்னா சுருக்குப்பை. இது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம். இது நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தினது. நம்ம பாட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பொக்கிஷமா வந்து வச்சு பயன்படுத்தின ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வெத்தலை, பாக்கு, புயலை அப்படின்றத வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. காசு இது எல்லாமே வச்சு சேமிச்சு வச்சிருந்திருப்பாங்க. அப்போ ஏற்பட்ட ஒரு சுருக்குப்பை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மலையனூர்ல அங்காளம்மன் கோவிலுக்கு முன்னாடி தான் இருந்து நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஆர்ச்சுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இவங்க அக்கா வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுருக்கு பையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபாயில இருந்து விற்பனை செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். சைஸ் வேரிஸா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அக்கா, இது எவ்வளோக்கா? இது
இது 20 ரூபாய்யா. இது 40 ரூபாய்யா.
40 ரூபாவா?
ஆமாம், 30 ரூபா, 15 ரூபா, இது 10 ரூபா, இது 50 ரூபா. ஆமாங்க, ஆமாம்.
அக்கா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபாயில இருந்து 50 ரூபா வரைக்கும் சுருக்குப்பை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களோட பாட்டிக்கும் நீங்க சுருக்குப்பை வாங்கணும் அப்படின்னா மேல்மலையனூருக்கு வந்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்ச்சிக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அவசியம் உங்களோட பாட்டிக்கு வாங்கிட்டு போய் கொடுங்க.